அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் இந்த காணொளியில் ஐங்குறுநூற்றின் 375வது பாடல் குறித்து பார்க்க உள்ளோம். இது 8 தொகையின் அகநூல்களாக இடம்பெறுகின்றன. 5 திணைகளை பற்றி 5 புலவர்கள் திணைக்கு 100 பாடல்கள் வீதமாக 500 பாடல்களை உள்ளடக்கிய நூல். ஒவ்வொரு 100 பாடல்களும் 10 பாடல்களால் ஆன 10 உட்பிரிவுகளை உள்ளடக்கியது. ஒவ்வொரு பத்திற்கும் பெயர் வழங்கப்பட்டிருக்கின்றன. நாம் பார்க்கக்கூடிய பாடலின் பெயரானது மக்கட் போகியவடி தாய் இறங்கு பத்து என்பதாகும். சிற்றெல்லை 3ஆகவும் பேரெல்லை 6ஆகவும் உள்ளது. இதனை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் என்பவரும், இதனை தொகுப்பித்தவர் யானை கட்செய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை என்பவரும் ஆவர். ஐங்குறுநூறு மருத திணையை முதன்மையான திணையாக வைத்து பாடப்பெற்று சிறப்புமிக்கது. நாம் பார்க்க உள்ள இந்த பாடலானது பாலை திணையை சார்ந்தது. ஆகவே ஓதலாந்தையார் என்னும் புலவரால் இப்பாடலானது பாடப்பெற்றது. பாடல்: இது என் பாவைக்கு இனிய நன்பாவை, இது என் பைங்கிளி எடுத்த பைங்கிளி, இது என் பூவைக்கு இனிய சொல் பூவை என்று அலமரு நோக்கின் நலம்வரு சுடர் நுதல் காண்தோறும் காண்தோறும் கலங்க நீங்கினாலோ என் பூங்கனோளே என்று பாடலானது அமைகிறது. கூற்று: தாய் தன் மகள் உடன்போக்கு போன பிறகு அவளை தேடும்படியாக ஏவலர்களை அனுப்பியும் மகள் காணாத செய்தியை ஏவலர்கள் தாயிடம் கூற தாய் நொந்து சொல்லிய கூற்றுதான் இந்த பாடலின் கூற்றாக அமைகிறது. அதாவது தாய் எப்படி வருந்துகிறாள் என்றால், இந்த பொம்மையானது பாவை போன்ற என் மகளுக்கு இனிமை தரக்கூடிய நல்ல பொம்மை. இந்த பச்சை கிளியானது பைங்கிளி போன்ற என் மகள் வளர்த்த பச்சை கிளியாகும். இந்த மைனா குருவியானது என் மைனா போன்ற மகளுடன் இனிய சொற்களை கூறும் மைனா குருவியாகும். ஆகையால் இவ்வாறு அவள் விளையாடிய பொருட்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நான் வருந்துகிறேன். என் மனமானது சுழலுகின்றது. என்னுடைய மகள் எத்தகையவள் என்று சொன்னால் நல்ல ஒளி பொருந்திய நெற்றியை உடையவள். என் மகள் பயன்படுத்திய இந்த பொருட்களையெல்லாம் நான் பார்க்கும் பொழுதெல்லாம் கலங்கும்படியாக பூ போன்ற கண்களையுடைய மகள் என்னை விட்டு என்னை தனிமையில் புலம்பும்படியாக நீங்கிவிட்டாளே என்று தாய் வருந்துகிறாள்.
சொற்பொருள் விளக்கம். இது என் பாவைக்கு இனிய நன் பாவை. இது என் பாவை என்பது, அதாவது முதலில் வருகின்ற பாவையானது தலைவிக்கு உவமையாக ஆகுபெயராய் இடம்பெற்றுள்ளது. அடுத்துள்ள பாவை என்ற சொல் பொம்மையை குறிக்கின்றது. பைங்கிளி என்பதில் முதலில் வந்துள்ள பைங்கிளியானது தலைவிக்கு ஆகுபெயராய் அமைந்துள்ளது. அடுத்துள்ள பைங்கிளியானது கிளியை குறிக்கின்றது. புள் என்றால் பறவை என்று பொருள். பூவை என்றால் நாகணவாய் புள், அதாவது மைனா பறவை என்று நாம் பழகுவதாகும். நாகணவாய் பறவை கிளியை விட நன்கு பேசக்கூடியது என்பார்கள். ஆகவே ஒரு தாயின் மன வருத்தத்தை விளக்குவதாக இப்பாடலானது அமைகிறது. அனைவருக்கும் நன்றி.